கற்பூர தீபமே கை நீளும் போது பாயும் மின்சாரமே, உல்லாச மேடை மேலே ஓரங்க நாடகம், இன்பங்கள் பாடம் சொல்லும் என் தாயகம். எங்கெங்கே ஊஞ்சலாக நான் போகிறேன், அங்கங்கு ஆசை தீயில் நான் வேகிறேன். மூன்றாக மோகனம் என் காதல் வாகனம், செந்தாமரை செந்தேன் மழை சென்னாவி நீயே தேவி. ராஜராஜ சோழன் நான், இணையாலும் காதல் தேசம் நீதான் பூவே காதல் தேவி. கல்லூர பார்க்கும் பார்வை உள்ளூர பாயும், துள்ளாமல் துள்ளும் உள்ளம் சல்லாபமே. முந்தானை மூடும் ராணி தென்வாக்கிலே, என் காதல் கண்கள் போகும் பல்லாடும் நீ புல்லாங்குழல் தள்ளாடுது கேளாய் ராணி. ராஜராஜ சோழன் நான், இணையாலும் காதல் தேசம் நீதான் பூவே காதல் தீவே. தங்கம் ஏன் கண்ணு கலங்குது, எதை எண்ணி கொண்டு இந்த அள்ளித்தண்டு மனம் விரும்புது. நீ துள்ளி வரும் மாநிலத்தின் தோழியடி, சின்ன தங்கம் இந்த செல்ல தங்கம் ஏன்.